நீங்க கல்லு. அப்பா என்னையும் போட்டோ. என்ன தண்ணி?
ஹாய் மக்களே, எல்லோரும் தான் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து பெரியகாடு புனித அந்தோனியார் ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். அதுவும் அங்கே வந்து செவ்வாய்க்கிழமை எப்போவுமே விசேஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் மாதத்தில் மொதல் செவ்வாய் வந்து அங்கே வந்து திருப்பலியெல்லாம் வச்சு நோயாளிகளையும் தனி பூசையெல்லாம் வைக்கதா கேள்விப்பட்டோம். அதனால் சரி அங்கே நம்ம போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு எடுத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மட்டும் ரெண்டு தடவை அங்கே நான் போயிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு கூட. இப்போ மேரேஜுக்கு அப்புறம் ஒய்ஃப் கூட இப்போ தான் மொதல் டைம் சேர்ந்து போகிறது. நாங்கள் ஃபேமிலியாகவே எல்லோரும் அங்கே தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் எங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே நாங்களே கிண்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா அங்கே போயிட்டு எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. அதனால் ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அங்கேயும் செவ்வாய்க்கிழமை மதியம் டைம் வந்து உளுந்தங்கஞ்சி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு, சில நேரம் ஏதாவது அசன சாப்பாடும் போடுவாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. நாம் இப்போ பெரியகாடு புனிதர் அந்தோனியார் ஆலயத்துக்கு வந்தாச்சு. மிக பிரம்மாண்டமாக இந்த ஆலயத்தை வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அது பக்கத்துலேயே மாதா கெபி ஒன்று இருந்துச்சு. அங்கேயும் நம்ம வேண்டுதலை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது பக்கத்தில் அந்தோனியார் கெபி ஒன்று இருக்குது. அங்கேயும் நம்ம போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆலயத்துக்குள்ளே போக போகிறோம். நம்ம ஆலயத்துக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு மிகப்பெரிய உண்மை சம்பவத்தை அங்கே வரைபடம் மூலமாக நம்ம பார்க்க முடியும். அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் பெரியகாடு மீனவர்கள் வந்து கடலுக்குள்ளே மீன் பிடிக்க போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பயங்கர காற்று சூறாவளி காரணமாக அவங்க வந்து எல்லாரும் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதை அறிஞ்சிக்கிட்டு கோயிலில் வந்து மணியை இழுத்து அடிக்கிறாங்க. புனித அந்தோனியார்கிட்ட வேண்டுதலை வைக்கிறாங்க. புனித அந்தோனியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடலை ரெண்டாக பொளந்து அவங்களுக்கு சூறாவளியெல்லாம் அமைதியாக்கி வழிவிடுறாரு. அவங்களும் உயிரோடி வராங்க. இந்த அற்புதமான நிகழ்ச்சியை, இந்த அதிசயத்தை அங்கே வந்து வரைபடம் மூலமாக நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அதிசயமும் இருக்குது. அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆலயம் வந்து மிக சிறப்பாக சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அங்கே வந்து நாளுக்கு நாள் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகமாவதுனால ஆலயத்துக்குள்ளே இடம் பத்தலை. அதனால் சைட்லேயும் அதாவது ஒரு பெற மாதிரி அமைச்சிருக்காங்க. அங்கேயும் மக்கள் இருந்துக்கலாம். பின்னாடியும் அதாவது சர்ச்சுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் இப்போ பெரிய பந்தல்லாம் போட்டு அங்கேயும் இடங்களை ரெடி பண்ணியிருக்காங்க. மக்கள் வருகை அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ப்ரேயர் முடிஞ்சதுமே எல்லாத்துக்கும் கஞ்சி இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு உணவு வந்து அவங்களுக்கு வழங்கப்படுது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. வார இந்த மாதத்தில் மொதல் செவ்வாய் வந்து நோயாளிகளுக்குன்னு ப்ரேயர் வந்து தனியாக வச்சுருக்காங்க. அது இன்னும் வெகு சிறப்பு அப்படின்ட்டு சொல்லலாம். எல்லா ஊர்களில் இருந்தும் எல்லா பகுதிகளில் இருந்தும் பெரியகாடு புனித அந்தோனியார் அந்தோனியாரை நோக்கி வந்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரேயரெல்லாம் முடிச்சுட்டு ஒருவேளை நீங்கள் சாப்பாடு எதுவும் கொண்டு வந்திருந்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோடு வரும்போது மேக்ஸிமம் நிறைய பேர் சாப்பாடு எடுத்துகிட்டு தான் வருவாங்க. அப்படி வந்தீங்க அப்படின்னா அந்த ஆலயத்துலேருந்து கொஞ்சம் முன்னே வந்தால் கடல் இருக்குது, உடனே beach தான். அதில் வந்து அழகான ஒரு நிழல், ஃபுல்லாக அந்த தென்னை மரம் நிழல் வந்து அருமையாக இருக்குது. அதில் எல்லாரும் ஃபேமிலியாக இருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு ஏதுவான இடம் அப்படின்ட்டு சொல்லலாம். பயங்கர காற்று சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. ஃபேமிலியோடி இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது மனசு ரொம்ப நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. அதுவும் நம்ம வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறோங்கிறது வந்து தனி சிறப்பு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம ஒரு சாப்பாடை ரெடி பண்ணி கொண்டு வந்து சேர்ந்திருந்து பேசி எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பீச்லேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கெபி கட்டியிருக்காங்க. அது பக்கத்தில் தான் நான் சொன்ன ரெண்டாவது அதிசயம் இருக்குது. இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில். அதாவது மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வரும்போது இங்கே வந்து ஒரு ஊற்று தானாகவே வெளியே வந்துகிட்டே இருந்திருக்கு. அது அது வந்து நம்ம குடிக்கிறதுக்கு ஏதுவான நல்ல தண்ணி. நிஜமாகவே சூப்பராக இருந்துச்சு. நானும் அதில் குடித்து பார்த்தேன். அது வந்து அந்த பாறை இடுக்குக்குள்ளேருந்து வந்துட்டுருக்கு. அதை வந்து மோ அந்த மோட்ரு போட்டு அதில் ஒரு பைப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையான தண்ணியை நம்ம அதில் பிடிச்சிக்கலாம், குடிச்சிக்கலாம். அந்தளவுக்கு வெகு சிறப்பாக அந்தோனியார் வந்து அதிசயத்தை நிகழ்த்திட்டு வராங்க அப்படின்ட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் அது பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய கெபி இருக்குது, அதுக்குள்ளேயும் நம்ம போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கெபி வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ப்ரேயர் பண்ணலாம். உங்கள் தியானத்தை வந்து கடவுள்கிட்ட எடுத்துரைக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப அமைதியான இடம் அப்படின்ட்டு நான் உறுதியாக சொல்லுவேன். அங்கேயும் மாதா, அந்தோனியார், அப்புறம் இயேசு சுரூபம், அது போக உங்களுக்கு தேவையான பைபிள், புத்தகங்கள், பாட்டு புத்தகம், ஜெப புத்தகம் அப்படின்னு எல்லாமே அங்கே இருக்குது. நீங்கள் எடுத்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். ஏன்னா அடுத்தவங்களும் எடுத்து ப்ரேயர் பண்ணணும். அதுக்காக நம்ம இங்கேயும் ப்ரேயரை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து வெளியே வாரோம். வெளியே வந்து அடுத்தது நம்ம போக போகிறது beach. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு beach. ஆனால் அலை வந்து பயங்கரமாக இருக்குது. ஆனால் நம்ம ரொம்ப கவனமாக அதில் வந்து இருக்கணும். கொஞ்சம் உள்ளே தள்ளி போனாலும் நம்மளை இழுத்துட்டு போயிடும். அந்தளவுக்கு பயங்கரமாக அலை இருந்துச்சு. அதை நான் உங்களுக்கு வீடியோலையும் காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஓகே மக்களே, ஒரு வழியாக நம்ம கொஞ்சம் வேகமாக போனோம்னா பீச்சுக்கும் போயிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கும் கிளம்பிடலாம்.
இங்கே வந்து காற்றும் பயங்கரமாக இருக்குது, அலையும் பயங்கரமாக இருக்குது. அந்த காற்றுலையே மண் அவ்வளோத்தையும் அப்படியே நம்ம மேலே அள்ளி கொண்டு தட்டுது. காலெல்லாம் சுள்ளு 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 சுள்ளுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு பயங்கர காற்று. அது மட்டும் இல்லாமல் அலையை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பயங்கரமாக இருக்குது. குழந்தையெல்லாம் நம்ம ரொம்ப சேஃபாக வச்சுக்கிடணும். அந்த அளவுக்கு அலை வந்து ரொம்ப பெருசாக எழும்பி வந்துட்டு இருந்து நிஜமாகவே பார்க்கவே பயங்கரமாக இருந்து அப்படின்ட்டு சொல்லலாம். அது அமைதியாகவே இல்லை, ஒரு நிமிஷமும் ஓயாத அலை. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் வந்து beach வந்து சூப்பராக இருக்குது. அழகாக நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபேமிலியோடி நம்ம வந்தோம் அப்படின்னா என்ஜாய் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். ஓகே மக்களே, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து அலையை கொஞ்சம் அப்படியே ரசிங்க. இந்த இயற்கை அலையை ரசிக்கிறது வந்து கொடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இருப்போம். நம்ம கடற்கரை ஓரத்தில் இருந்து புனித அந்தோனியார் ஆலயத்தை பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது, வெகு சிறப்பாக இருக்குது. அங்கே இப்போ தான் திருவிழாவும் முடிஞ்சிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க, நமக்கு தெரியாது. ஓகே மக்களே, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து periyakaadu புனித அந்தோனியார் ஆலயத்தை பார்த்ததில் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நீங்கள் இது வரைக்கும் வரல அப்படின்னா ஒரு நேரம் வந்து பாருங்கள். புனித அந்தோனியார் அருளை நீங்களும் பெற்றுக்கிட்டு போங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீடியோவுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்ததொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது ஆ மரிய நிக்கல்சன். நன்றி மக்களே, பாய் பாய்.
நாளைக்கு அப்பா கூப்பிடுறது போலப்பா. ரொம்ப இன்னும் வாரதுன்னா.